சற்றுமுன் வெளியான வானிலை முன்னெரிப்பின்படி மக்களே உசாராக இருங்கள் மீண்டும் கனமழை எச்சரிக்கை வங்கக்கடல் பகுதியில் நிலை வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் இருபதாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதை பத்தி மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என்பதை பற்றி வீடியோ பார்க்குறோம் கட்சி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி தெற்கு ஒருசா கடலோர பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் இருபதாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது அதன்படி இன்று தமிழகத்தின் ஒரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி முன்னலுடன் கூடிய லேசானது முதல் இது மழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் இன்று இரவு வரை சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் திருவண்ணாமலை ராணிப்பேட்டை வேலூர் நீலகிரி கோயம்புத்தூர் தேனி திண்டுக்கல் தென்காசி விருதுநகர் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் நாளை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் பதினாறாம் தேதி ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் சேலம் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் பதினேழாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் சேலம் வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் பதினெட்டாம் தேதி சேலம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கடலூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரியலூர் பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு இடங்களிலும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பத்தொன்பதாம் தேதி திருவள்ளூர் ராணிப்பேட்டை வேலூர் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் இருபதாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும் மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் நாளை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் அந்த மானமழை பெய்யக்கூடும்